வணக்கம். எதிர்ப்பிலேயே வாழுங்கள் புத்தகம் பத்தின நம்ம பேச்சோட தொடர்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். போன தடவை சில அடிப்படையான விஷயங்களை பார்த்தோம். இன்னைக்கு இந்த புத்தகத்துல ஓஷோ ரொம்ப விரிவாகவும் ஆணித்தரமாகவும் சொல்ற ஒரு குறிப்பிட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த முறை பத்தி இன்னும் ஆழமா பார்க்க போறோம். அதுதான் டைனமிக் தியானம். இதை நாம பொதுவா தியானம்னாவே அமைதியா அசையாம இருக்கிறதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? அதுக்கு ஒரு பெரிய சவால் இது. நம்ம கிட்ட இருக்கிற இந்த புத்தகத்தோட பக்கங்கள் படி பார்த்தா இது வெறும் தியரி இல்ல, ரொம்ப தீவிரமான ஒரு செயல்முறையனே தெரியுது. ஏன் ஓஷோ இப்படி ஒரு வித்தியாசமான, சொல்லப்போனா ஒரு புரட்சிகரமான தியானத்தை உருவாக்குனார்? இதுக்கு பின்னால என்ன இருக்கு? இப்ப இருக்கிற மனுஷனுக்கு இது ஏன் தேவைன்னு சொல்றார்? வாங்க, இந்த ஆதாரங்களோட சேர்ந்து நாமளும் கொஞ்சம் ஆழமா இறங்கி பார்க்கலாம். நீங்களும் எங்களோட சேர்ந்து யோசிக்கலாம்.
நிச்சயமா. நீங்க சொன்ன மாதிரி இது மத்த தியான முறைகள்ல இருந்து ரொம்பவே வேற. சும்மா கண்ணை மூடி உட்கார்ந்து மனசு அடக்க பாக்குறது இல்ல இது. அதுக்கு பதிலா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, பயங்கரமான உடல் செயல்பாடு, அப்புறம் கட்டுப்படுத்தாம உணர்ச்சிகளை வெளிக்கொட்டுறது, இது மூலியமா மனசோட சலசலப்பெல்லாம் தாண்டி, நம்மள நாமே அடக்கி வச்சிருக்கிற குப்பையெல்லாம் தாண்டி ஒரு ஆழமான எந்த முயற்சியும் இல்லாத ஒரு அமைதி நிலைக்கு, அதாவது அந்த முழுமையான இருப்பு நிலைக்கு போக முடியும்னு சொல்றார். அந்த நிலையை அடைஞ்சாதான் இயற்கையா உண்மையா தியானம் பண்ண முடியும்னு அவர் சொல்றார். நம்ம வழக்கமா யோசிக்கிற மாதிரி இல்லாம இது எப்படி வேற மாதிரி இருக்குன்னு இன்னும் கொஞ்சம் விரிவா பாப்போமா?
கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு, சவாலாவும் இருக்கு. செயல்பாடு, அதுவும் பயங்கரமான செயல்பாடு வழியா அமைதியா, கொஞ்சம் முரணா தெரியுதே. சரி, அப்போ இந்த டைனமிக் தியானத்தை எப்படி செய்யறது? இதுல நிறைய ஸ்டேஜஸ் இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா, இதுல மொத்தம் 5 கட்டம் இருக்கு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகும் இது. ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு ஸ்பெசிபிக் காரணம், ஒரு நோக்கம் இருக்கு. மொத 3 கட்டம் பாத்தீங்கன்னா, ஓஷோ பார்வையில நம்ம அடக்கி வச்சிருக்கிற சக்தியையும் உணர்ச்சிகளையும் கிளறி விட்டு உடம்பையும் மனசையும் ஒரு உச்சகட்ட தீவிரத்துக்கு கொண்டு போறதுக்கான ஒரு தயாரிப்பு மாதிரி.
ஓஹோ, தயாரிப்பா?
ஆமா, உண்மையான அந்த தியான அனுபவம், அந்த சாட்சி நிலை இருக்கு இல்லையா, அது 4வது கட்டத்துல தான் வருதுங்கிறாரு. 5வது கட்டம் அதோட கொண்டாட்டம்.
சரி, அப்போ அந்த தயாரிப்பு வேலைகள்ல முதல் கட்டம் என்ன? அது எப்படி நம்மள தயார் பண்ணுது?
முதல் கட்டம் பேர் தீவிரமான ஒழுங்கற்ற சுவாசம், கேயாட்டிக் பிரீதிங். ஒரு 10 நிமிஷம்ட்டு புத்தகம் சொல்லுது. மூச்சு நல்லா ஆழமா வேகமா மூக்கு வழியா உள்ள இழுத்து வாய் வழியா ரொம்ப வேகமா ஃபோர்ஸா வெளியில விடணும். உள்ள இழுக்கிறத விட வெளியில விடுறதுல தான் கவனம் இருக்கணும்னு சொல்றாங்க.
ஆமா. அப்புறம் எந்த ஒரு ரிதமும் இல்லாம குழப்பமா சுவாசிக்கணும்னு சொல்றாங்க. இது பிராணாயாம மாதிரி இல்லையே, ரொம்ப தீவிரமா கிட்டத்தட்ட வன்முறையா இருக்கே.
உண்மைதான், இது பிராணாயாமம் கிடையாது. இங்க நோக்கம் மனச அமைதி பண்றதில்ல, அதுக்கு பதிலா உடம்புல தூண்டிட்டு இருக்கிற சக்திய தட்டி எழுப்புறது.
ஓஷோ சொல்ற அந்த ரெண்டாவது உடம்பு, எத்ரிக் பாடின்னு சொல்றாரே, பிராணசக்தி உடம்பு, அதை தூண்டுறது தான் இதோட நோக்கம்.
ஓ, எத்ரிக் பாடியா?
ஆமா. இந்த வேகமான சுவாசம் என்ன பண்ணும்னா, உடம்புல நிறைய ஆக்சிஜனை ஏத்தி ஒரு மாதிரி வைப்ரேஷன், ஒரு எலக்ட்ரிக் கரண்ட் மாதிரி உருவாக்கும். இது கிட்டத்தட்ட உடம்புக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி. இது எதுக்குன்னா அடுத்த கட்டத்துக்கு அந்த உணர்ச்சிகளை கொட்டுறதுக்கு தேவையான உள் சக்தியை திரட்டுறதுக்கு தான். இங்க ரொம்ப முக்கியம் என்னன்னா, நீங்க உங்களை முழுசா இதுல ஈடுபடுத்திக்கணும். சும்மா ஏனோ தானோன்னு செஞ்சா பிரயோஜனம் இல்ல. அந்த தீவிரம் தான் முக்கியம்.
ஓகே, இந்த வேகமான சுவாசம் மூலமா உடம்புல ஒரு சக்தி புயலையே கிளப்பிட்டோம். அப்புறம் அந்த சக்தியை வச்சு என்ன பண்றது? அடுத்த கட்டம், ரெண்டாவது கட்டம், உணர்ச்சிகளை முழுமையா வெளிப்படுத்துதல். கதார்சிஸ்னு பேரு. மன தூய்மை. இதுவும் ஒரு 10 நிமிஷம். இந்த ஸ்டேஜ்ல நமக்குள்ள பல வருஷமா அடக்கி வச்ச எல்லா உணர்ச்சியும், அது கோவமா இருக்கலாம், துக்கமா இருக்கலாம், அழுக, சிரிப்பு, கத்துறது, இல்ல சும்மா பைத்தியக்காரத்தன மாதிரி தோன்ற எதுவா வேணா இருக்கலாம். அதை எந்த விதமான யோசனையும் இல்லாம, தயக்கமும் இல்லாம முழுசா வெளிக்கொட்டணும்.
ஆமா.
உடம்பை எப்படி வேணா ஆட்டலாம், குதிக்கலாம், தரையில குத்தலாம், ஆடலாம், கத்தலாம், அழலாம். நம்ம மனசு ஐயோ இதென்ன பைத்தியக்காரத்தனம், யாராவது பாப்பாங்க இப்படின்னுலாம் சொல்லும். அதை கேட்காம உடம்பு என்ன செய்யுதோ அதை செய்ய விடுங்கன்னு ஓஷோ ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
மிக சரியா சொன்னீங்க. இதுக்கு பின்னால ஒரு ஆழமான சைக்காலஜி இருக்கு. இப்போ இருக்கிற சமூகம் நாகரீகம்னு சொல்லிட்டு நம்ம உண்மையான உணர்ச்சிகளை காட்டக்கூடாதுன்னு சொல்லித் தருது. கோவப்படக்கூடாது, சத்தமா அழக்கூடாது, சந்தோஷத்துல துள்ளி குதிக்க கூடாதுன்னு ஏகப்பட்ட தடைகள். இந்த அடக்குமுறை தான் மன இறுக்கத்துக்கும் தேவையில்லாத பாரத்துக்கும் ஏன் மனநோய்களுக்குமே காரணம்னு ஓஷோ சொல்றாரு. இந்த ரெண்டாவது கட்டம் அந்த அடக்கி வச்ச குப்பையெல்லாம் வெளியில கொட்டி மனசு சுத்தப்படுத்துற ஒரு வேலை, கத்தார்சிஸ். இங்கேயும் மறுபடியும் அந்த முழுமை, டோட்டாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். 100க்கு 100 உங்களை இதுல இறக்கணும். ஏன் இவ்ளோ முக்கியம்னா, நீங்க முழுசா இறங்கலனா உங்க அறிவு இருக்கே, உங்க மனசு அது வந்து வேண்டாம் இப்படி செய்யாதுன்னு கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிடும். அப்போ உணர்ச்சிகள் உண்மையா வெளியாகாது. அந்த மனசோட தடைய தாண்டணும்னா இந்த முழுமையான தீவிரமான ஈடுபாடு தேவை. இது வெறும் உடம்பாட்டுறதில்ல, மனசோட கட்டுகளை உடைக்கிற ஒரு உளவியல் வேலை.
இது நிஜமாவே தீவிரமா தான் இருக்கு. நாம போட்டுக்கிட்ட முகமூடியெல்லாம் கிழிச்சு எறிகிற மாதிரி இவ்வளவு அடக்கி வச்சதெல்லாம் வெளியில கொட்டின பிறகு அடுத்த கட்டம் எப்படி இருக்கும்? அதுவும் இப்படியே தீவிரமா இருக்குமா? மூணாவது கட்டம் ஹூ மந்திரம். இதுவும் ஒரு 10 நிமிஷம். கைய தலைக்கு மேல தூக்கிட்டு who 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 அப்படின்னு அடிவயித்திலிருந்து நல்லா ஆழமா சத்தமா இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே குதிக்கணும். குதிச்சு கீழே வரும்போது குதிகால் இல்லாம முழு பாதமும் தரையில படுற மாதிரி தட்டையா விழணும்னு சொல்றாங்க. இது நம்ம பால் உணர்வு மையத்தை தாக்குமா? அதன் மூலமா சக்தியை மேல கொண்டு வருமா? இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நிச்சயமா.
முதல் ரெண்டு கட்டத்துல நாம கிளறி விட்ட அந்த சக்தி உடம்புல திரண்டு நிக்குது இல்லையா? குறிப்பா நம்ம உயிர் சக்தியோட ஆதாரமான பாலுணர்வு மையம் இருக்கே, அங்க அது அதிகமா தெரியும். இந்த மூணாவது கட்டத்துல குதிக்கிறதும் அந்த ஹூன் ஆழமா சத்தம் போடுறதும் சேர்ந்து அந்த கீழ இருக்கிற மையங்கள்ல திறந்திருக்கிற சக்திய மேல திருப்புது.
ஓ.
ஒவ்வொரு தடவை ஹூன்னு சொல்லி குதிக்கும் போதும் அந்த அதிர்வு செக்ஸ் சென்டரை தாக்கி அங்க தேங்கி இருக்கிற சக்திய மேல கிளப்பி விடுது. இது ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் டெக்னிக், அதாவது சக்திய உருமாத்துற உத்தி. ஓஷோ என்ன சொல்றாருன்னா, பாலியல் சக்திங்கிறது வெறும் குழந்தை பெத்துக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அதுதான் அடிப்படை உயிர் சக்தி. அத அடக்குனா மனசுல விகாரம் வரும். ஆனா அத சரியா உணர்ந்து மேல் நோக்கி செலுத்தினா அது தியானமா, கிரியேட்டிவிட்டியா, ஆன்மீக விழிப்புணர்வுக்கு உதவுற ஒரு பெரிய சக்தியா மாறும்னு சொல்றாரு.
சக்தி உருவாக்குறது, அடக்குனத வெளியில கொட்டுறது, சக்திய மேல திருப்புறது, இந்த மூணு கட்டமும் ரொம்ப உடம்பு சம்பந்தப்பட்டதா தீவிரமா இருக்கு. இதுக்கு அடுத்து வர்ற நாலாவது கட்டம் எப்படி? அதுவும் இதே மாதிரி ஒரு செயல்பாடா?
இல்ல, அதுதான் ஆச்சரியம். இது அப்படியே உல்டா. நாலாவது கட்டம் நிறுத்துதல், ஸ்டாப் அல்லது ஃப்ரீஸ்ன்னு சொல்லலாம். இது ஒரு 15 நிமிஷம். மூணு கட்டம் முடிஞ்சதும் நிறுத்து அப்படின்னு ஒரு கமாண்ட் வரும். அந்த செகண்ட்ல நீங்க என்ன பொசிஷன்ல என்ன அசைவுல இருக்கிறீங்களோ அப்படியே ஒரு சிலை மாதிரி நின்னுடணும்.
சில மாதிரியா?
ஆமா, உட்கார்ந்திருந்தா அப்படியே, நின்னா அப்படியே, கை எப்படி இருக்கோ அப்படியே. சின்ன அசைவு கூட இருக்கக்கூடாது. இருமல் வந்தா, தும்மல் வந்தா கூட அதை அடக்காம அதை நடக்கிறத ஒரு சாட்சியா பார்க்கணும் சொல்றாரு. முத மூணு கட்டத்தோட அத்தனை சத்தம், குழப்பம், தீவிரத்துக்கு அப்புறம் திடீர்னு இப்படி முழுசா அசையாம நிக்கிறது நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கே. என்ன நோக்கம் இதுக்கு?
அதுதான் இந்த தியானத்தோட மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அங்கதான் உண்மையான தியானம் ஆரம்பிக்குதுன்னு ஓஷோ சொல்றார். முதன் மூணு கட்டத்தோட அந்த தீவிரம் உங்க மனசோட வழக்கமான சிந்தனை ஓட்டத்தை, கட்டுப்பாடுகளை உடைச்சிருச்சு. இப்போ இந்த திடீர் அமைதியில நீங்க உடம்பில்ல, மனசில்ல, அந்த உணர்ச்சிகளும் இல்லைங்கிறத உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பு வருது.
நீங்க வெறும் சாட்சியா மாறுறீங்க. உங்க உடம்பு, உங்க மூச்சு, உங்க மனசுல ஒருவேளை மிச்சம் மீதி ஓடுற எண்ணங்கள், உங்க உணர்வுகள், உள்ளேயும் வெளியும் என்ன நடந்தாலும் அதை எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாம, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் பண்ணாம அமைதியா விழிப்போட கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க.
ஓ, கவனிக்கிறது மட்டும்தானா?
ஆமா, அந்த முதல் மூணு கட்டத்துல கிளம்புற சக்தி இருக்கே, அது வெறும் உடம்பு சக்தியா இல்லாம இப்போ விழிப்புணர்வு சக்தியா மாறுது. இந்த அமைதி நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு வந்த அமைதி இல்ல, அந்த தீவிரத்துக்கு அப்புறம் அது தானா வருது. அதனால இது ரொம்ப ஆழமா இருக்கும்.
இந்த சாட்சி நிலையில நம்ம நான்ங்கிற அகங்காரம் கரைஞ்சு நீங்க யாருங்கிற கேள்விக்கு அப்பாற்பட்ட ஒரு அனுபவம் கிடைக்கலாம். இந்த நிலையில சடோரின்னு சொல்ற திடீர்னு ஒரு மின்னல் மாதிரி வர்ற புரிதல்.
சடோரியா?
ஆமா, இல்லனா பிரம்மா உபலப்தின்னு சொல்ற பிரபஞ்சத்தோட ஒன்னாயிட்ட மாதிரி ஒரு உணர்வு நிலை கூட ஒரு கணம் ஏற்படலான்னு ஓஷோ சொல்றார். சடோரிங்கிறது ஒரு தற்காலிகமான ஆனா ரொம்ப ஆழமான விழிப்புணர்வு அனுபவம். பிரம்மா உபலப்தி இன்னும் ஆழமானது. இதுதான் தியானத்தோட உச்சம்னு சொல்லலாம்.
அடியப்பா, இவ்ளோ கலைபெறத்துக்கு அப்புறம் வர்ற அந்த அசையாத சாட்சி நிலை கேட்கும்போதே ஒரு மாதிரி இருக்கு. இந்த உச்சக்கட்ட அமைதிக்கு பிறகு கடைசியா அஞ்சாவது கட்டம் என்ன பண்ணுது?
அஞ்சாவது கட்டம் கொண்டாட்டம், செலிப்ரேஷன். இது ஒரு 15 நிமிஷம் மெதுவா இசை போடுவாங்க. அந்த நாலாவது கட்டத்துல நீங்க அனுபவிச்ச அமைதி, விழிப்புணர்வு, சக்தி எல்லாத்தையும் டான்ஸ் மூலமா கொண்டாட்டமா வெளிப்படுத்தணும். அது வரைக்கும் கிடைச்ச அனுபவத்துக்கு ஒரு நன்றி உணர்வோட சந்தோஷமா ஆனந்தமா ஆடணும். சும்மா அமைதியா முடிக்காம ஏன் இந்த கொண்டாட்டத்தோட முடிக்கணும்?
ஆமா, அது எதுக்கு?
இது ரொம்ப முக்கியம். தியானங்கிறது வாழ்க்கையை விட்டு ஓடி போற ஒரு சோகமான விஷயம் இல்ல. அது வாழ்க்கையோட கொண்டாட்டம்னு இது காட்டுது. முத 4 கட்டத்துல உங்களுக்கு கிடைச்ச அந்த ஆழமான அமைதி, விழிப்புணர்வு, சக்தி, ஆனந்தம் எல்லாத்தையும் உங்க டெய்லி லைஃப்க்கு எடுத்துட்டு போக இது ஒரு பாலம் மாதிரி.
ஓஹோ.
வெறும் அமைதியில முடிச்சா அந்த அனுபவம் அங்கே நின்னு போயிடும். ஆனா இந்த கொண்டாட்டம் மூலமா தியானத்துல கிடைச்ச அந்த சாரத்தை, அந்த சந்தோஷத்தை, சக்திய, விழிப்புணர்வை உங்களோட எடுத்துட்டு போறீங்க. அந்த நன்றியுணர்வும் ஆனந்தமும் தியானத்தை முழுமையாக்குது. வாழ்க்கைய முழுசா வாழ இந்த சக்தி வேணும் இல்லையா?
இப்போ இந்த 5 கட்டமும் சேர்ந்தா எப்படி ஒரு முழுமையான அனுபவமா இருக்குன்னு புரியுது. இது சும்மா உடற்பயிற்சி மாதிரி இல்ல. ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு பின்னாடியும் ஆழமான சைக்காலஜிக்கல், ஸ்பிரிச்சுவல் காரணங்கள் இருக்கு. குறிப்பா அந்த அடக்கி வச்ச உணர்ச்சிகளை உடைக்கிறது, சக்தியை மாத்துறது, கடைசியா சாட்சியா மாறுறது, இதெல்லாம் ரொம்பவே புரட்சிகரமான ஐடியாவா தெரியுது.
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம பகுத்தறிவு மனசு இருக்கே, அனலிட்டிக்கல் மைண்ட், அது எப்பவும் எதையாவது யோசிச்சு கண்ட்ரோல் பண்ண பாக்கும். அந்த மனசோட பிடியிலிருந்து விடுபடுறதுக்கு தான் இந்த தீவிரமான உடம்பு வேலைகள். மனச நேரடியா அடக்க பார்த்தா அது இன்னும் எதிர்க்கும். ஆனா உடம்ப அதன் போக்குல தீவிரமா இயங்க விட்டா மனசு தானா அடங்கிடும், இல்ல அதோட பிடி லூஸ் ஆகும். சமூகம் நம்ம மேல போட்டிருக்கிற போலித்தனமான கட்டுப்பாடுகள், முகமூடிகள் எல்லாத்துலேருந்தும் விடுபட்டு நம்மளோட உண்மையான இயல்பான தன்மைக்கு திரும்புறதுக்கு இது ஒரு வழி. ஏன் இவ்ளோ தீவிரம், இவ்ளோ கஷ்டப்படணுமான்னு தோணும். ஓஷோவோட பதில் என்னன்னா, நம்ம ஆழ்மனசுல பல ஜென்மங்களா பல வருஷங்களா பதிஞ்சு போன பழக்கங்கள், அடக்குன உணர்ச்சிகள், இந்த கண்டிஷனிங் எல்லாம் ரொம்ப ஆழமானது. அத மேலோட்டமா தட்டுனா போகாது. இந்த டைனமிக் தியானத்தோட தீவிரம் ஒரு ஷாக் தெரப்பி மாதிரி வேலை செஞ்சு அந்த பழைய இறுகிப்போன விஷயங்களை உடைக்குது.
இந்த புத்தகத்தோட தலைப்பு எதிர்ப்பிலேயே வாழுங்கள்னு இருக்குல்ல, அதுக்கும் இந்த டைனமிக் தியானத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு இப்ப தோணுது.
தீவிரமான குழப்பம், கண்ட்ரோல் இல்லாத செயல்பாடு ஒரு பக்கம், அதிலேந்து ஆழமான அமைதி, அசையாத சாட்சி நிலைன்னு இன்னொரு எதிர்பக்கத்துக்கு போறது. இது முரண்பாடுகளை, எதிர்ப்புகளை ஒன்னா சேர்க்கறது தானே?
மிகச் சரியான பாயிண்ட். இந்த தியான முறையே அந்த எதிர்ப்பிலேயே வாழுங்கள் தத்துவத்தோட ஒரு பிராக்டிக்கல் வடிவம்தான். குழப்பம் வழியாதான் ஒழுங்குக்கு போறோம், சத்தம் வழியாதான் அமைதிக்கு போறோம், தீவிரமான செயல் வழியாதான் சாட்சி நிலைக்கு போறோம். வாழ்க்கையோட இந்த ரெண்டு பக்கங்களையும், நல்லது கெட்டது, வெளிச்சம் இருட்டு, செயல் அமைதிய எதிர்த்து சண்டை போடாம அத முழுசா அனுபவிச்சு அது வழியாவே முழுமைய ஒரு சமநிலையை அடைய முடியுங்கிற ஐடியாவை இது நல்லா உணர்த்துது.
சரி.
அந்த நாலாவது கட்டத்துல அனுபவிக்கிற சாட்சி நிலையில வார்த்தைகளே இல்லாத, எண்ணங்களே இல்லாத ஒரு வெறுமை நிலைய அடையறத பத்தியும் ஓஷோ சொல்றாரு. இந்த வெறுமைன்னா ஒண்ணுமே இல்லாத சூனியம் இல்ல, அது தேவையில்லாததெல்லாம் கரைஞ்சு போன, எதுலயும் ஒட்டிக்காத ஒரு தூய்மையான இருப்பு நிலை. அந்த வெறுமையில தான் உண்மையான சந்தோஷம் வர முடியும்னு அவர் சொல்றாரு.
ஆக ஓஷோவோட டைனமிக் தியானம்ங்கிறது நம்மள நாமே ஏமாத்திக்காம நமக்குள்ள இருக்கிற அத்தனை குழப்பத்தையும் அடக்கி வச்ச உணர்ச்சிகளையும் நேருக்கு நேரா பார்த்து அத பயங்கரமான உடம்பு மற்றும் உணர்ச்சி செயல்பாடுகள் மூலமா வெளியில கொட்டி அதுல வர்ற சக்தியை மேல் நோக்கி திருப்பி கடைசியா எந்த முயற்சியும் இல்லாம எல்லாத்தையும் சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு சாட்சி நிலைய, ஒரு விழிப்புணர்வு நிலையை அடையறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான ஆனா ரொம்ப சவாலான வழிமுறைன்னு இந்த புத்தக குறிப்புகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா.
தீவிர சுவாசம், உணர்ச்சி கொந்தளிப்பு, ஹூ மந்திரம், சிலையா நிக்கிறது, கொண்டாட்டம்னு 5 ஸ்டெப் இருக்கிற ஒரு முழுமையான டிரான்ஸ்ஃபர்மேஷன் பயணம் இது.
ரொம்ப முக்கியமா இது நீங்க எதையாவது நம்புங்கன்னு சொல்லல, எந்த கொள்கையும் கண்ணை மூடிட்டு ஏத்துக்கோங்கன்னு சொல்லல. இது முழுக்க முழுக்க உங்க சொந்த அனுபவத்தை பத்தினது. நீங்களே செஞ்சு பார்த்து அதோட விளைவுகளை நேரடியா உணர்றது பத்தினதுன்னு ஓஷோ திரும்ப திரும்ப சொல்றார். இது நிச்சயமா தியானம்னா அமைதியா அசையாம உட்கார்ந்திருக்கிறது மட்டும்தானே நம்ம பொதுவா நினைக்கிறோமே, அந்த எண்ணத்துக்கு ஒரு பெரிய சவால். இது செயலின் மூலமா, சக்தியின் மூலமா போற ஒரு தியான பாதை.
இங்க ஒரு கேள்வி வருது. இந்த டைனமிக் தியானம் சொல்ற மாதிரி நம்மளோட அத்தனை அடக்கப்பட்ட உணர்ச்சிகளையும், அது நாகரிகம் இல்லைன்னு நினைக்கிற கோவமா இருந்தாலும் சரி, பலவீனம்னு நினைக்கிற துக்கமா இருந்தாலும் சரி, எந்த தடையும் இல்லாம மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்படாம 100% முழுமையா அப்படியே பச்சையா வெளிப்படுத்த நாம உண்மையிலே தயாரா இருக்கோமா? அப்படி ஒருவேளை தைரியமா செஞ்சா நாம இத்தனை நாளா கட்டி காப்பாத்திட்டு வர்ற நம்மளோட நானுங்கிற பிம்பம், அந்த சமூக முகமூடி, அந்த இறுக்கமான ஈகோ, அது என்ன ஆகும்? உடைஞ்சு போயிருமா? அது உங்களை எப்படி உணர வைக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த ஆழமான உரையாடல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி. எதிர்ப்பிலேயே வாழுங்கள் புத்தகத்தோட மத்த விஷயங்கள் பத்தியும் ஓஷோவோட பிற கருத்துகள் பத்தியும் நம்ம பேச்சு தொடரும். மறுபடியும் சந்திப்போம்.